எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பார்த்தீங்கன்னா welcome to miss show அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஷோக்கு இன்னைக்கு ஸ்பெயின் மக்களை வரவேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா கோடி ரோட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரசல்மேனியா உங்களுக்கு தெரியும், ஜான்சினாக்கும் கோடி ரோட்ஸுக்கும் undisputed universal championship match confirm பண்ணியிருக்கிறாங்க. Already Travis Scott, the Rock இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ கோடி ரோட்ஸை கதற விட்டுட்டாங்க. அண்ட் ரசல் மேனியாவில் ஜான்சினாவை கண்டிப்பாக கோடி ரோட்ஸால் வீழ்த்த முடியாது, தோக்க தான் போகிறான். அப்படிப்பட்ட தோக்க போகிற கோடி ரோட்ஸை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், வரவேற்போம்னு சொல்லிட்டு தோத்தாங்கோலி கோடி ரோட்ஸ் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. கோடி ரோட்ஸ் வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக தான் வராரு. ஏன்னா ஸ்பெயின் மக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு சேர் பண்ணுவாங்க. மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே வரவேற்கிறாரு. பட் ஆனால் இவரை பற்றி தப்பாக பேசினார்ல, அந்த கடுப்பில் மிஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷரை போட்டுட்டு இப்போ டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்தை மட்டும் கோடி ரோட்ஸ் பேசுகிறாரு. இந்த மாதிரி இவன்கிட்ட பேசிக்கிட்டு இந்த நேரத்தை வந்து நான் வேஸ்ட் ஆக்குவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கியா ஜான்? கண்டிப்பாக கிடையாது. இந்த இடத்துல நான் ஸ்பெயின் மக்களை பார்க்க வந்திருக்கிறேன்னா முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி சொல்லதான். இன்னும் என் கண்ணத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த காயம் இன்னும் ஆறலை. என் கண்ணை பாருங்க, கண்ணுக்குள்ளே அந்த கரு வளையங்கள் உண்டாயிருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஜான் நீ தான். நான் உன்னை எவ்வளவோ நம்பினேன், நான் உன்னை ஒரு பெரிய ரோல் மாடலாக பார்த்தேன், நான் உன்னை என்னுடைய நண்பனாக பார்த்தேன். ஆனால் நீ இந்த சாம்பியன்ஷிப்புக்காக உன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கிட்ட. இருபத்தி ரெண்டு வருஷமாக நல்லா இருந்த நீ இந்த ஒரு வருடத்தில் நீ ஒட்டு மொத்த உன் கேரக்டரே இப்படி தான் அப்படிங்கிறத காட்டிட்ட. நீ சிக்ஸ்டீன் டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனது பெருசு இல்லை, ஒரு டைம் சாம்பியனாக இருந்தாலும் ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கணும். அதை நீ இது வரைக்கும் பண்ணலை, இதுக்கப்புறமும் பண்ண போகிறது கிடையாது. ஜான், நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். நீ எதுக்காக இந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்ட? ராக்கை பற்றி, டிராவிஸ் ஸ்காட்டை பற்றி அண்ட் ஒன்னை பற்றி, நீ ஏன் இப்படி மாறின அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிய வேண்டாம், இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியணும். அதனால் நான் காத்திருக்கிறேன் இந்த வாரம் மண்டே நைட்ரா வரைக்கும். ஏன்னா இந்த வாரம் மண்டே நைட்ராக்கு நீ வார அப்படின்னு சொல்லியிருக்கிற. நான் கூட ஆல்ரெடி உன்னை சேலஞ்ச் பண்ணிட்டேன். ரெண்டு பேருமே ரூஃபில் ஃபேஸ் டு ஃபேஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி நிற்க போகிறோம். கண்டிப்பாக ஜான், இது ஒரு கெரியரில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது. அண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது கண்டிப்பாக என்ன வேணால் நடக்கலாம், நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை எச்சரிக்கை பண்ணியிருக்காரு நம்ம கோடி ரோட்ஸ். என்ன வேணால் நடக்கலாம்னா நெக்ஸ்ட் வீக் ஜான்சனாவை அடிச்சிடுவாரோ கோடி ரோட்ஸு.